வணக்கம் அன்பர்களே, நம்மை இணைத்திருப்பது ABOORVASS நிறுவன ஏற்பாட்டிலே இடம்பெறும் வாழ்வும் வளமும். இந்த நிகழ்ச்சியின் நாயகன் ஒரு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர், பயிற்சி பெற்ற ஆசிரியர். அதை விட்டு இந்த மணியியல் மாளிகையை தொடக்கி இப்போ முப்பத்தாறு ஆண்டுகளாக சீரிய முறையில் செயல்பட்டுக்கின்ற வேளையிலே அவருடைய தகவல்களை கேட்டு பயனடைந்தவர்கள் ஏராளம் ஏராளம். இப்போ சமீப காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஒளி முதல்ல முகமன் கூறிடுங்க டாக்டர்.
நிகழ்ச்சியில இணைந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த வேளையில வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு நிகழ்ச்சியை தொடங்குகின்றோம்.
நான் உணர்ச்சி வசப்பட்டு, ஏன்னா அவ்வளோ விஷயங்க அதில் மக்களோட பேசுறதுக்கு.
சொல்லுங்க.
இப்போ பல நிகழ்ச்சிகள் நம்ம நிறைய சுவாரஸ்யமான கதைகள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இந்த கதை எனக்கு கேட்கணும். நீங்கள் குருகுலத்தில் ஜோசியம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ மாணவர்கள்லாம் போயிருக்காங்க. அது கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் படித்து அதெல்லாம் திறமசாலி ஆகிட்டாங்க. சரி, இனிமேல் நீங்கள் போயிட்டு உங்களுடைய பணியை செய்யலாம் அப்படின்னு சொன்னோன்னா எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு நம்ம எல்லாம் வெளியே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூப்பிட்டாராம், எல்லாம் கற்றுக்கிட்டீங்க, இன்னும் ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னா. அப்போ ஒரு ஒரு இதாக இருக்குல்ல, இன்னமும் சொல்ல சொல்ல வேண்டியது கற்றுக்காம நம்ம போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க குருவே அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் ஒருத்தன் ஜாதகத்தோட வரானோ அவனுக்கு நேரம் சரியில்லைன்னு முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னா. அதை தான் டாக்டர், இல்லைங்க டாக்டர், இப்போ நல்லா இருக்கும்போது ஒன்றுமே அதை பற்றி யோசிக்கிறது இல்லை, கடவுளை பற்றி நினைக்கிறது இல்லை, அதெல்லாம் ஒரு புறந்தள்ளிட்டு இருக்கிறது.
ஆமா.
பிரச்சனைன்னு வந்தோன்னு தான் கடவுளே என்னை காப்பாற்று அப்படின்னு நிற்கிறாங்க.
இந்த வழிபாடுகள் என்ன தெரியுங்களா?
ம்
நம்மளோட ஃபிக்ஸ்ட் டெபாசிட் மாதிரிங்க. நீங்க ஆரம்பத்திலேருந்து வழிபாடுகள்லாம் செய்து பாருங்க, இந்த உடம்புல வந்து என்ன சொல்றாங்க, இந்த செல்ஸ், இந்த அணுக்களால இந்த உடம்பு உண்டாகி இருக்கு.
ம்
மனிதனுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் இருக்கிறது, அவனுக்கு இத்தனை ஆயிரம் நரம்பு இருக்குது.
விசுவாசம். ம்
இதெல்லாம் வந்து ஒரு திசுக்களால ஆன ஒரு உடம்பு தானுங்களே.
ம்
இந்த இந்த டிஎன்ஏ வந்து திசுக்களை வந்து மாற்ற முடியுமா? ஆன்மீக ரீதியாக, அறிவியல் ரீதியாக அதை மாற்ற முடியும்னு சொல்லுதுங்க.
ம்
எதிர்மறையான எண்ணங்களோட ஒருத்தன் வந்து அவனை வந்து கெட்டவனாவே நீங்க சித்தரிச்சிருங்க. கொள்ளக்காரன் கொலகாரன், அவன் வந்து கெட்டவன் கெட்டவன் கெட்டவன், அவனை தூக்கி நீங்க ஒரு கிராம தலைவனா போடுங்க. இந்த பாரு, நீ தலைவன் ஆயிட்ட, நாலு பேருக்கு நல்லது செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னா, நல்லவனா வந்துட்டா அவன் யோசிப்பான் பாருங்க, நம்ம நாலு பேர் அவங்கள பார்த்து பார்த்து கையிட்டு என்னடா நம்மளை கும்பிட்றாங்க, நம்மளை வந்து எல்லாம் பார்த்து ஒரு மதிக்கிறான்னு அவன் மாறிடுவான் பாருங்க.
யோசிப்பான்ல, யோ யோசிப்பான்ல. ம் மதிக்கிறாங்க.
அப்படி இதே மாதிரி தாங்க வழிபாடு.
ம்
நீங்க வழிபாடு செய்ய செய்ய எதிர்மறையான எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கும் பாருங்க. சின்ன வயசுல எல்லாருக்கும் அந்த எதிர்மறையான எண்ணங்கள் நிறைய இருக்கும். ஆனா வந்து வழிபாடு செய்ய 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 உங்களுடைய ஒவ்வொரு அணுக்களும் மாற்றம் அடைகிறது, ஒரு புத்துணர்ச்சி வருகிறது. அதனால தாங்க நீங்க பாருங்க, வழிபாடுகள் அது முடிஞ்ச உடனே அப்புறம் யோகா அப்படி இப்படின்னு ஏதோ வருகிறதுங்க.
கட்டம் கட்டமா.
சுவாசம் பண்ண சொல்றாங்க, இப்படி இழுத்து இப்படி விடுங்க அப்படிங்க.
ம்.
அப்படின்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு தன்மைகள் நல்லா உடம்புல வந்துடுது. நீங்க வழிபாடு பண்ண பண்ண இது சில தேவையில்லாத உணவுகளை உங்களை விட்டு அது ஒதுங்கி போயிரும் பாருங்க. இல்லை இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு. அப்ப அந்த ஒரு காலகட்டத்திலங்க நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு வந்து ஒரு ஆடு நேர்ந்து விட்டுருவோம், மஞ்சள் துணி கட்டி விட்டுருவோம். அது வந்து நம்ம கூடயே ரொம்ப நண்பனா வரும், பழம் கொடுத்தா சாப்பிடும், நம்ம படுத்திருந்தா நம்ம கூட வந்து படுத்திருக்கோம். ஒரு நாளைக்கு வந்து இதுக்கு இன்னைக்கு வந்து வெட்டி சாமி கும்பிடணும், அதை பிடிச்சி வெட்டிட்டு வெட்டி படையலா போட்டாங்கன்னா நம்ம சின்ன வயசுல சாப்பிட்ருவோம். ஆனா இப்போ முடியுமா அப்படின்னு இப்போ யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது.
ஆ, யோசிக்க வேண்டிய விஷயம்.
டிக்டாக்கை பார்ப்பீங்க, ஒரு பையன் கோழி வளர்த்துக்கிட்டு இருப்பான். அந்த கோழியை வந்து அவங்க அப்பா பிடிச்சி சரி இன்னைக்கு இதை வெட்டிடுவோம் அப்படின்னா அவன் சொல்லுவான், என்ன வெட்டி கோழியை விட்டுரு அப்படின்வான். மனித மனித நேயம். ஏன்னா அவனோட உடம்புல அந்த பந்தம் பாசம் அதெல்லாம் வந்துருச்சு.
ஐக்கியமாயிருச்சு. அதான்.
வழிபாடு அப்படிதான். நீங்க இறைவனோட ஐக்கியமாகி விடுகிறீர்கள். வழிபாடுகளை செய்ய செய்ய உங்களுக்கு எதிர்மறையான சூழ்நிலை, அவன் கெட்டு போகணும், அவன் இப்படி இருக்கணும், இவன் இருக்கணும், அந்த மாதிரியான எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாமே இல்லாம போயிடுச்சு. மனிதனுக்கு வந்து இயற்கையிலே எல்லாருக்குமே வந்து ஒரு பொறாம உணர்ச்சி இருக்கும். அது எல்லாருக்கும் இருக்கும் பாருங்க. நான் தான் சிறந்த, எனக்கு உள்ளது அவனுக்கு இருக்குன்னு. மனிதன் வந்து பொறாமைப்படாத ஒரே ஒரு விஷயம் இருக்குங்க. அவனுக்கு ஒரு மரணம் வந்துருச்சு, அது மாதிரி எனக்கும் வரணும்னு எவனும் நினைச்சதே கிடையாது.
ம்.
அப்பா செத்துட்டான் அப்படின்னு தான் நினைக்கிறோம். மனிதன் வந்து வருத்தப்படாத ஒரு விஷயம், அவனுக்கு கிடைச்சிச்சு எனக்கு வேணாம், பரிசு கிடைச்சா அவனுக்கு கிடைச்ச மாதிரி எனக்கு கிடைக்கணும், மரணம் அவனுக்கு கிடைக்கணும், அதோட போகட்டும் எனக்கு வேணாம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் மாற்றுவதற்கு மனம் வந்து ஒரு திண்மையாக இருக்கணும். அதுக்கு வழிபாடுகள் மிக மிக முக்கியமா இருக்கும். அந்த வழிபாடுகளுக்கு சில சாதனங்கள் இருக்குங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த மனித மனோபாவங்கள்ல வந்து ஒரு எதிர்மறையான எண்ணங்களை ஆஹ் ஒரு அமிழ்த்தம் செய்வதற்கு நம்ம வந்து ரட்சைகள் அணிகிறோம். சனி கவச ரட்சை, சுதர்சன ரட்சை அணிகிறோம். நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும் அப்படின்னா அந்த உடம்போடு அது சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். ருத்ராட்சங்களை அணிகிறோம். ருத்ராட்சங்களை அணிந்தா மனிதனுக்கு வந்து மனோபாவம் நல்லா இருக்குங்க. ராமாயண கதை தெரியல உங்களுக்கு? ராமாயண கதையில வந்து ராமரால ராவணனை வெல்லவே முடியாது.
ம்.
அங்கேருந்து அகத்தியர் வந்தாரு, உன்னால ஒன்றும் வெல்ல முடியாது. அவர் வந்து சிவனுக்கிட்ட வந்து சாகா வரம் வாங்குவேன். யாருக்கிட்டங்க? நல்லா கேளுங்க. சிவன்கிட்ட சாகா வரம் வாங்கிய ராவணன், அவனை உன்னால வீழ்த்த முடியாது. என்ன சாமி செய்யறது? ஆதித்ய இருதயம் சொல்லு. ஆதித்யன்னா சூரியன், சூரிய நாராயணன். ஆதித்ய ஹிருதயம், ஹிருதயம்னா அந்த ஹார்ட்டுங்க. இந்த இருதயத்தை நீ ஒன்பது மரத்தை சொல்லி நீ அம்பு விடு, அவன் இறந்துருவான் அப்படின்னாரு. இறந்தது யாருங்க? ராவணன். ராவணன் யாரு? சிவனுக்கிட்ட சாகா வரம் சிவன் கொடுத்துட்டாருங்க. ஆனா சிவன் கொடுத்தத அகத்தியர் வந்து
சொல் நினைவுபடுத்தி.
நினைவுபடுத்தி என்னன்னா அந்த அவர் கொடுத்த வரத்தையே தாண்டி அவனுக்கு மரணத்தை என்ன விஷயமா இருந்தாலும், சிவபெருமானு கொடுத்த ஒரு விஷயமா இருந்தாலும் கூட எதிர்மறையா நீங்க வந்து உங்க கையில ஒரு வரம் இருக்கு, எல்லாரையும் நீங்க தான் சினிமாவில பார்த்துருப்பீங்களா, ஒரு அரக்கனுக்கு வரம் கிடைச்சிரும், அவன் எல்லாரையும் போட்டு கட்டி வச்சு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பான், எல்லாரையும் துன்பப்படுத்திக்கிட்டு இருப்பான், சிறை பிடிப்பான், அட்டூழியம் பண்ணுவான்.
ஆமா, எல்லாத்தையும். ம்.
அவனுக்கு கடைசியில என்ன முடிவு வருங்க? காளி அவதாரத்துல வந்து போட்டு போயிடும், சிவன் அவதாரம் எடுத்து வந்து போட்டுருவாரு, இல்ல பெருமாள் வந்து சக்கரத்தை அனுப்புவாரு, அறுத்து எடுத்துட்டு வந்துருவான், அவ்வளவுதான் பாருங்க. அதுவே மாதிரி தான் இங்க வந்து சிவன் கொடுத்த வரத்தை துஷ்பிரயோகம் செய்ததுனால அகத்தியர் வந்து அதுக்கு ஒரு மாற்று கொடுத்து இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம், ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு முடியும். அப்படின்னா அகத்தியர் ஏன் ராமரால முடியலங்க? ஏன்னா அகத்தியர் பண்ணின அளவுக்கு அந்த மந்திரங்கள்லாம் பிரயோகம் பண்ணி அவர் அதிலே இருந்துட்டாரு.
மந்திரம்
ராமர் வந்து காடுலாம் அலைந்து அவரு ராஜாவா இருந்தாரு, அந்த பறவையில அவர் ராஜாவா இருந்தாரு. அப்படின்னா அகத்தியர்கிட்ட இருந்த அந்த தன்மை, அவர் உடம்புல இருந்த அந்த சக்திகள் வந்து அப்படி அந்த மந்திரமாக பிரவாகம் எடுத்து சொன்ன உடனே அது வந்து வலிச்சது.
பளிச்சிருச்சு. ம்.
அதனால ஆனா இதே இது எதிர்மறையான விஷயங்கள் இல்லாம ராவணன் இருந்திருந்தால் ராவணனை சாதிச்சிருக்க முடியுமா? தெய்வ நம்பிக்கை முழுசா இல்ல, நான் வந்து சிவனே சரணாகதி, நான் மாற்றான் மனைவி மீது சீதை இருக்கு, அதாவது சிவன் இருக்க வேண்டிய இடத்துல சீதையை வைத்த ராவணன், அதெல்லாம் இல்லாம வந்து ஒழுங்கா சரியா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்து எல்லாம் கரெக்டா இருந்திருந்தா ராவணன் வந்து யாரும் வீழ்த்திருக்க முடியாது.
ம். ஆ.
ஏன்னா நம்மளாம் நினைக்கிறோம் ராவணன் அப்படின்றத வந்து எதிர்மறையாவே பார்த்தோம், சனி பகவானை எல்லாம் குறுக்கு வழியா பார்த்துட்டோம்ல, ராவணன் பார்த்தோம். ஆனா ராவண காவியம் பார்த்தீங்கன்னா படிச்சீங்கன்னா ராவணன் வந்து மருத்துவ மெடிக்கல் மெடிக்கல் ஜேர்னல், அவர் எழுதின சுவடிகள் வந்து இன்னைக்கும் வந்து அழியாத புகழோடு இருக்குது.
ம்.
அவ்வளோ மருந்து பத்தி, அவ்வளோ காப்பியங்களை பத்தி அவர் எழுதியிருக்காரு. உலகத்துக்கு நிறைய விஷயங்களை மருத்துவ ரீதியாக கொண்டு வந்து கொடுத்தவர் அகத்தியர் மாதிரி அவ்வளோ எழுதியிருக்கிறார். ரொம்ப தர்மசாலி. அப்படியாப்பட்ட தர்மசாலி இந்த ஒரே ஒரு விஷயம் பெண் சபலத்தினால அவர் அழிஞ்சு போனார். அதனால மனித வாழ்க்கையில இந்த எல்லாம் இருக்குது, அந்த ஆணவம் வந்துடக்கூடாது. மகாவிஷ்ணுவை பத்தி ஒரு சின்ன கதைங்க உங்களுக்கு. பஞ்சபாண்டவர்கள்லாம் ஜெயிச்சிருவாங்க, கௌரவரெல்லாம் ஜெயிச்சிருவாங்க. ஜெயிச்சிட்ட உடனே இவர் போயிட்டு இவரோட ஊருக்கு போயிடுவாரு கிருஷ்ணர். சபையில எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அப்படியே எல்லாம் ஜெயிச்சுட்டா சந்தோஷமா தானே இருப்பாங்க. முப்பத்தாறு வருஷம் ஆட்சி பண்ணாருங்க. அந்த நேரத்துல வந்து சபைக்கு வந்து ஒரு முனிவர் வருவாரு. முனிவர் அவரை வந்து ஒரு டெஸ்ட் பண்ணுவோண்டா பண்ணு, நம்ம கொஞ்சம் உச்சத்துல இருந்தோம்னா நம்மளுக்கு ஏதாவது தோணுதானே, ஒருத்தனை பிடிச்சி தலகாணியை வயிற்றுல வச்சு கட்டிங்க, அவனை சபைக்கு கொண்டு வருவாங்க.
ஆமாங்க. கரு கரு. ம்.
சாமி இந்த பொண்ணு கர்ப்பம், என்ன குழந்தை பிறக்கும் அப்படின்னு கேட்பாங்க. குழந்தையா? அவர் பாப்பாரு, உங்க குலத்தையெல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு உலக்கா பிறக்கும்டா அப்படின்னு சொல்லுவாரு.
ம்.
பத்து மாசம் சென்று ஒரு உலக்க பிறந்துச்சு. கிருஷ்ணன் சொல்லுவாரு, டே சொன்ன மாதிரியே நடந்துருச்சுடா, எல்லாம் சாக போறீங்க. அந்த உலக்கிய இரும்பு உலக்கங்க இடிச்சு தூளாக்கி கொண்டு கரைச்சி விட்டுருங்களா கடல்ல பொண்ணு எல்லாம் போட்டு மண்டாடி இடிச்சு உரைச்சி கொண்டு கடல்ல கரைச்சிருவாங்க.
அது முடிஞ்சுங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இவங்க எல்லாம் போய் கடல் கரையில, அந்த காலத்துலலாம் சோமபானம்னு ஒன்று இருந்துச்சு, நான் போட்டுட்டு அவங்களுக்குள்ளேயே எல்லாம் பிரச்சனை வந்து சண்டை வந்துருச்சுங்க. இந்த இவங்களுக்குள்ள கிருஷ்ணர் கிருஷ்ணரோட கூட்டத்திலேயே சண்டை வந்துருச்சு.
கரைச்சவங்க
கடல்ல கரைச்சாங்கல்ல அந்த இரும்பு துகள்லாம், அதெல்லாம் அப்படியே கரைக்கு வந்து கோரையா மலைஞ்சிருந்துச்சு. இவங்க போய் ஒருத்தனை ஒருத்தனை அடிச்சுக்கிறதுக்காண்டி அது போய் புடுங்கினானுங்கல்ல அந்த கோரை, அப்படியே இரும்பா மாறுனுச்சு. அடிச்சு எல்லாம் செத்து போனாங்க. விருஷ்ணி குலம் அழிந்தது அப்படிதாங்க. கிருஷ்ணருக்கு ரொம்ப சேட்டுங்க, ரொம்ப ரொம்ப சேட்டா போயிடுச்சுங்க. ரொம்ப அவர் மனசு ஒரு தாங்க போயிட்டு என்ன இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு அவருக்கு தெரியும். அவருடைய காலம் நெருங்கிடுச்சு, முடிஞ்சு போகணும் அப்படின்னு. அவர் காட்டுல போயிட்டு இப்படி ஒரு காலை வச்சுட்டு ஒரு காலை வச்சுட்டு ப ப- படுத்திருக்காரு. இந்த இரும்பு துண்டு இருக்கு இல்லைங்க, அது ஒரு மீன் சாப்பிட்டுருக்கும். அந்த மீனை வந்து ஒரு வே வேடன் பிடிச்சி அந்த அந்த இரும்பை எடுத்து ஒரு அம்பு செஞ்சு அவன் வச்சிருப்பான் பாருங்க. அவன் எட்டே இருந்து பார்ப்பான், என்னடா ஒரு அழகான மான் அப்படியே இப்படி படுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்பு விடுவான். கரெக்டா கிருஷ்ணரோட பாதத்துல போய் வைக்குங்க. கிருஷ்ணருக்கு உயிர் வந்து இங்கெல்லாம் இல்லைங்க, பாதத்துல இருந்துச்சு.
பாதத்துல.
இங்க பட்டா அவர் உயிர் போகணும்னு அவர் ஒடியாந்து, ஐயோ பிரபு எனக்கு தெரியாது அப்படின்னு. அட பரவாயில்ல, அவன் எல்லா கிரியையெல்லாம் செய்வாங்க. கிருஷ்ணரை வந்து அப்படியே எரிச்சு ஆத்துல விடுவாங்க. எல்லாம் எரிஞ்சிருங்க, இதயம் மட்டும் எரியாதுங்க. இந்த இதயம் ஏன் எரியல தெரியுமா உங்களுக்கு? நீங்கெல்லாம் போய் பார்க்கணுன்றதுக்காண்டி இன்னும் எரியலைங்க, இன்னும் அது துடிச்சுக்கிட்டு இருக்குங்க. எங்க இருக்குங்க? பூரி ஜெகநாத் கோயில்ல இருக்குங்க. நான் கூட அன்னைக்கு பார்த்தேன், டாக்டருங்க போயிட்டு மருத்துவர்கள் போயிட்டு அந்த மூணு சிலை இருக்குங்க, மரத்தால செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த இதயம் வந்து ஆத்துல மறந்துக்கிட்டு வந்துச்சு இல்லையா, துடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ராஜாவோட கனவுல கிருஷ்ணர் வந்து சொன்னாரு, என்னோட இதயம் வருது, அதை எடுத்துக்கொண்டு போய் பத்திரப்படுத்தி வை. அவங்க உடனே ஒரு கோயிலை கட்டி, பூரி ஜெகநாத் கோயில்ல இன்னும் இருக்குங்க, கோயிலை கட்டி அந்த இதயத்தை கொண்டு உள்ள வச்சாங்க. இன்னைக்கும் டாக்டருங்கெல்லாம் போயிட்டு பண்றாங்க, டெஸ்ட் பண்றாங்க. இந்த லேப்டாப் சத்தம் கேட்டுக்கிட்டு இதய துடிப்பு இருக்குது. எப்போது இந்த இதயம் நிற்கின்றதோ அப்போது இந்த உலகம் அழியும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கிறது. அந்த கோயிலுக்கு மேல பெரிய ஒரு டன் எடையில சுதர்சன இயந்திரம், உங்ககிட்ட முதல்ல காட்டணும் இல்லையா, அந்த சுதர்சன இயந்திரம் அப்படியே இருக்கு. எங்க இருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரியா தெரியும். ஒரு டன்னுங்க. எதிர் திசையில அதை காத்து அடிச்சிச்சுன்னா, அந்த காத்து அடிச்சுன்னா இப்படித்தானே பறக்கணும் இல்ல, ஆனா எதிர் திசையில அந்த கொடி பறக்கும். அன்னாட ஒருத்தர் வந்து இந்த நூத்தி நாற்பது அடி உயரங்க, நூத்தி தொண்ணூறு அடியோ நூத்தி நாற்பது அடி உயரம் ஏறி அந்த கொடியை மாத்திட்டு இறங்க, விறுவிறுவிறுன்னு ஏறி அந்த கொடியை மாத்திட்டு அன்னாட இறங்கி வர்றாரு. அங்க சமைக்கிற சாப்பாடு ஒரு நாளும் பத்தாம போறதில்லை, அடியில வேகாது, மேலதான் முதல்ல வேகும். இப்படி ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள்லாம் இருக்குங்க. இது ஏன் சொல்றேன்னா, சுதர்சனத்துல சுதர்சன இயந்திரத்துல அவ்வளவு சக்தி இருக்குது. மனிதனுக்கு இந்த தெய்வ நம்பிக்கைன்றது ரொம்ப கூட. மனிதன் வந்து வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னு ரொம்ப சல்லாபித்து தான் தான் அப்படின்னு ஒரு நிதானமெல்லாம் இழந்து போனோம்னா, இந்த விருஷ்ணி குலம் அணிஞ்சதுக்கு உங்களுக்கு இந்த கதையை சொன்னேங்க. ஒரு சபலத்தினால ஒரு மனிதன் அணிஞ்சதுன்னா ராவணனோட கதையை சொன்னேங்க. உங்களுக்கெல்லாம் விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன்.
உண்மைதான் டாக்டர். எத்தனையோ நிகழ்ச்சி முப்பத்தாறு வருஷமா உங்களோட இருக்கேன். இன்னைக்குதான் நான் லயிச்சு உங்களுடைய கதை உண்மையிலேயே ரொம்ப கவர் கவர்ச்சியான க ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
அதனால கதை நேரம் முடிந்தது. விடைபெறுவோம் டாக்டர்.
நன்றி.
வணக்கம்.